ஒரு ஹதீஸ் அப்புறம் ஒரு குரான் வசனம் இது சம்மந்தமான விளக்கம் வேணும் ஒரு குரான் வசனங்கள் நல்லா என்ன சொல்கிறான்னா தமக்கு தாமே அநீதை எழுத்துக்கொண்டு என்னுடைய அடியார்களே அல்லாவோட அருளில் நீங்கள் வந்து நம்பிக்கை இழக்காதீர்கள் அப்படின்ற அப்படின்னா எந்த பாவம் நீங்க நீங்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்ற அந்த ஒரு வசனம் இருக்குது இன்னொரு ஹதீஸ் என்னன்னா சில நேரங்களில் கேட்கப்படுற பிரார்த்தனைகள் வந்து அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கப்படுது அதில் ஒன்று வந்து என்ன பிரயாணத்தில் கேட்குற கேட்கப்படுற பிரார்த்தனை ஆனால் ஒரு ஹதீஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு பிரயாணி வந்து துவா கேட்குறாரு ஆனால் அவரோட பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படலை என்ன காரணம்னா அவரோட எல்லாமே இருக்கு அவரோட ட்ரெஸ்ஸு சாப்பாடு எல்லாமே ஹராமல் இருக்கிறதுனால அவரோட பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படலன்னு இப்போ இந்த குரான் வசனம் பார்க்கும்போது தமக்கு தாமே அநீதி எழுத்து கொண்ட அடியார்கள் ஏன்னா அதில் இந்த பாவம் செஞ்ச மனிதர் இந்த மாதிரி மனிதர்கள் இன்க்ளூடட் தானே இது ரெண்டத்தையும் இப்போ எப்படி புரிஞ்சுக்கிறது சகோதரி முதலாவது ஒரு நல்ல கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாங்க அல்லாஹ் குரான் வசனத்தில் ஒரு இடத்துல குறிப்பிடும் பொழுது தனக்கு தாமே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே லா தக்கன தூமிர் ரஹ்மத் என்னுடைய அருளில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள் அதாவது பாவ மன்னிப்பு பத்தி எல்லாம் பேசுவான் உங்களுக்கு நீங்க ஏன்ட்ட மன்னிப்பு வசனத்துல எந்த அளவுக்கு வரும்னா அல்லாக தவிர வேற யாருதான் பாவத்தை மன்னிக்க முடியும் என்ற அளவுக்கு நம்பி அல்லாட்ட நீங்க பாவம் மன்னிப்பு கேளுங்க நீங்க என்ன தவறுகள் செய்தாலும் நீங்க வந்து ஏன்ட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க என்று குரான் வசனம் வருகிறது அதே இது நபிமொழிகள்ல பாத்தீங்கன்னா பயணத்துல நாம துவா செஞ்சா அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நெருக்கமான ஒரு நேரமாக அந்த நேரத்து துவா இருக்கும் அப்படின்னு ஒரு நபிபொலி இருக்குது இன்னொரு நபிபொலி sahih muslimல உள்ள ஒரு செய்தி ஒரு நபர் மிக நீண்ட தூரம் பயணம் செய்வார் பயணத்துல அல்லாஹ் கிட்ட கையேந்துவார் ஆனா அல்லாஹ் அவருடைய துவாவை ஏற்றுக் கட்டான் அதுக்குரிய காரணத்தை பத்தி அந்த செய்தில சொல்லப்படும் அவர் சாப்பிட்ட சாப்பாடு ஹராமா இருந்துச்சு அவர் குடித்த வானம் ஹராமா இருந்துச்சு அவர் உடுத்தி ஆடை ஹராமா இருந்துச்சு எல்லாமே ஹராமான காரியத்திலேயே மூழ்கி விட்டு இவர் பயணத்துல இறைவன் அதை செய்ய இதை செய்ய அல்லாட்ட கையே அல்லாஹ் எப்படி அந்த பிரார்த்தனைக்கு பதில் அளிப்பான் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஒரு நபி மொழி சகி முஸ்லீமில் இருக்குது அப்ப அதை வச்சுதான் சகோதரி கேட்கிறாங்க குரான் படிக்கும் பொழுது இறைவன் என்ன தப்பு பண்ணாலும் ஏன்டா மன்னிப்பு கேளுங்க நான் மன்னிக்க தயாரா இருக்கிறேன்னு அல்லா சொல்றான் ஆனா இந்த நபிமொழியை பார்க்கும் பொழுது ஹராமான காரியத்திலேயே தன்னுடைய உணவு தன்னுடைய உடை தன்னுடைய வாழ்க்கையினுடைய வசதிகளை ஒருவன் பயன்படுத்தி பயணத்துல துவா செஞ்சாலும் அந்த துவா ஏத்துக்க மாட்டான் என்று ரெண்டையும் எப்படி புரிஞ்சுக்கிறது அதுவும் சரியான கருத்து தான் நபிமொழி இதுவும் ஆதாரபூர்வமான செய்தி தான் அப்ப இந்த இரண்டையுமே இணைத்து வணங்குறதா இருந்தார் இது ஒன்னுக்கு ஒண்ணு வந்து கொஞ்சம் முரண்படுற மாதிரி தெரியுது அப்ப இதை எப்படி இணைத்து விளங்கிக் கொள்வது இதுதான் சகோதரி அவங்களுடைய கேள்வியினுடைய சாராம்சம் முதலாவது அந்த குரான் வசனத்தில் நீங்க பாத்தீங்கன்னா எந்த வசனத்துல அல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடுவதை பற்றி சொல்லுகிறானோ அந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா குழியா இபாதை என்னது அலா அலான்சு செய்யும் தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே லா தக்குன தூம்பி ரஹமத்தில்லா என்னுடைய அருளில் நீங்கள் நிராசை இழந்து விடாதீர்கள் என்னுடைய அருள் என்பது விசாலமானது இவ்வளவு தப்பு பண்ணிட்டேன் நான் இப்படி அல்லாவை நெருங்க முடியும் நான் இன்னும் கொஞ்சம் இந்த தப்போடு என்று என்னுடைய நிராசடைஞ்சிடாதீங்க எவ்வளவு பெரிய ஒரு தவறு செய்தாலும் நீங்க ஏண்ட மன்னிப்பு கேளுங்க அல்லாஹுவை தவிர அந்த பாபத்தை மன்னிக்க கூடியவன் வேறு யார் இருக்கிறார் என்ற அளவுக்கு நம்பி நீங்க மன்னிப்பு கேளுங்க என்று சொல்லக்கூடிய இறைவன் தான் அந்த வசனத்தினுடைய கடைசியாக இன்னொரு மிக முக்கியமான தகவலையும் சொல்லுகிறார் என்ன தகவலை சொல்றா இப்படி ஒரு ஆள் அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறாரு வைங்க உண்மையான அந்த பாவம் மன்னிப்புங்கிறது என்ன தப்பு செஞ்சுட்டு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டுட்டே இருக்கிறது இது உண்மையான பாவம் மன்னிப்பினுடைய இலக்கணம் கிடையாது உண்மையான பாவ மன்னிப்பினுடைய இலக்கணம் என்பது ஒரு தவறு நாம பண்ணிட்டோமா உளமாற அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும் உளமாற அல்லாட்ட மன்னிப்பு கேட்கறதுனா என்ன இறைவா இந்த தப்பை நீ மட்டும்தான் மன்னிக்க முடியும் ஒன்ன தவிர பாவத்தை மன்னிக்க கூடிய அதிகாரம் வரை யாருக்குமே இல்லை என்ற அளவுக்கு நம்பிக்கும் அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும் அதுக்கடுத்து என்ன செய்யணுமா வலம் யுசிர்ரு அந்த வசனத்தினுடைய கடைசி அல்லா சொல்றான் அந்த நல்லவங்க தப்பு செஞ்ச உடனே மன்னிப்பு கேட்டாங்கல்ல மன்னிப்பு கேட்ட பிறகு எப்படி இருப்பாங்களா வளம் யுசிர்ரு அவர்கள் மீண்டும் மீண்டும் அந்த தப்பு நீடித்துக் கொண்டே இருக்க மாட்டார்கள் என்ன தவறுகளை செய்தார்களோ அந்த தவறுகளை மீண்டும் மீண்டும் நீடிக்க மாட்டார்கள் தெரியாம ஒரு தப்பு தப்புக்காக அல்லாட்ட மன்னிப்பு கேட்டான இப்படி மன்னிப்பு கேட்டுவிட்டால் மீண்டும் மீண்டும் அந்த செய்ய மாட்டான் இப்ப வட்டி வாங்கிறது மார்க்கிறது கூடாதுதான் ஏதோ ஒரு நேரத்தில் வட்டியில போய் விழுந்துட்டான் திரும்ப வட்டியில போய் விழுந்த உடனே அந்த வட்டியில்

உண்மையான பாவ மன்னிப்பினுடைய இலக்கணம் அவன் பாவ மன்னிப்பு கேட்ட பிறகு அந்த தவறிலிருந்து மீண்டு வந்த பிறகு மீண்டும் மீண்டும் அந்த தப்புல போய் விழக்கூடாது இது அல்லாஹு அந்த வசனத்தினுடைய கடைசியை சொல்றானே அப்ப இதை நீங்க இணைச்சு பாருங்க அங்க அந்த வட்டி வாங்கின ஒரு ஆளு ஹராமான காரியத்திலேயே தன்னுடைய வாழ்க்கை அமைச்சுக்கிட்ட ஒரு ஆளு சஹீக முஸ்லிம் சொன்னாங்கல்ல மிக நீண்ட தூரம் போறாரு பயணத்தை ரொம்ப கடுமையான சிரமத்தை அனுபவிக்கிறாரு இப்படி ரொம்ப சிரமத்தை அனுபவித்து விட்டு அல்லாட்டை கையேந்துறாரே இறைவா எனக்கு நீ உதவி செய்யு என்று அல்லாட்டை கையேந்தும் பொழுது அப்பதான் அவன் சாப்பிட்ட சாப்பாடு ஹராமா இருக்குது அவன் உடுத்தி ஆடை ஹராமாயிருக்குது அவன் குடித்த பானம் ஹராமாயிருக்குது வாழ்க்கையும் மூழ்கி கிடக்கிறது அதை தப்பிலிருந்து மீண்டு வந்தவனை பத்தி அங்க சொல்லல மீண்டும் மீண்டும் அந்த தப்புலையே அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் நீடித்து கொண்டே இருக்கிறான் இந்த அடியாண்டான் அல்லாஹ்ட கையேந்துறான் அண்ணா இஸ்ரஜா புலி தாளிக்க இவனுக்கு அல்லாஹ் இருந்தால எப்படி அவனுக்கு உதவி செய்வான் அவனுடைய பிரார்த்தனை அல்லாஹ் எப்படி ஏத்துக்குவான் என்று அல்லாஹ்னுடைய தூதர் சொன்ன அந்த நபிமுலையே தப்பு செஞ்சுட்டு உடனே மன்னிப்பு கேட்கறத பத்தி சொல்லப்படல அந்த தவறிலேயே அவன் நீடித்து கொண்டே இருக்கிறான் தவறலை நீடித்து கொண்டே இருந்துட்டு பயணத்துல போகும்போது அல்லாட்ட கையேந்திரா இந்த தீமையான பாவமான அத்துணை காரியத்தை செய்துவிட்டு அவன் அல்லாஹுடைய கையேந்துகிறான் இத அல்ல ஏத்துக்க மாட்டான் அப்ப அந்த குரான் விசனம் அதுவும் தெளிவாகத்தான் இருக்கிறது ஒருவன் என்ன தப்பு செய்தாலும் அவன் உளமாற அல்லாட்ட கையேந்தினால் அல்லா பாவத்தை மன்னிக்க போதுமானவன் அல்லாத எவ்வளவு பெரிய ஒரு தவறா இருக்கட்டும் இன்னைக்கு மனிதருடைய பார்வையில இவ்வளவு பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டானே என்று சொல்றதாவே இருக்கட்டும்

மாற்றமாகத்தான் அந்த நபர் நடந்து கொள்கிறார் அந்த குரான் சொல்லப்பட்ட கருத்துக்கு உடன்பட்டு அவர் நடந்திருந்தால் எப்படி இருக்கணும் இதுக்கு முன்னாடி தப்புல மன்னிக்கிட்டு இருந்தாரு இப்போ அந்த தவறு விட்டார் என்று அந்த செய்தி சொல்ற மாதிரி இருக்கணும் ஆனா சகி முஸ்லீம்ல உள்ள செய்தி அப்படி இல்லாம மீண்டும் மீண்டும் அது தப்புலையை நினைத்திருந்தும் இன்னொரு பக்கம் அல்லாட்ட கையேந்திராரு வேற ஒரு உதவியை தேடுறாரு என்றுதான் அந்த செய்தி சொல்லப்படுகிறது இதுதான் அந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்